வணக்கம் நண்பர்களே, welcome to loan app Tamil. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்னைக்கு பார்க்க போறது என்னன்னா, வெறும் ஆதார் கார்டை மட்டுமே வச்சு எனக்கு லோன் அப்படின்றது கொடுத்தாங்க. ஒரு லட்சத்தி நாலாயிரம் சம்திங் அப்படின்றது கொடுத்தாங்க. அது என்ன லோன் கொடுத்தாங்க, எப்படி கொடுத்தாங்க, என்னென்ன டீட்டெயில் என்கிட்ட வாங்கினாங்க அப்படின்ற எல்லாவற்றையுமே இன்றைய வீடியோவில் நம்ம முழுமையாக பார்க்க போறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. நீங்க நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிறீங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. நம்ம லோன் ரிலேட்டடா நிறைய வீடியோஸ் அப்படின்றது பதிவேற்றம் செஞ்சுட்டு இருக்கோம். மறக்காம அந்த வீடியோலாம் போய் பாருங்க. இந்த சேனலை ஆப் ரிலேட்டடா சொல்லியிருப்போம், நிறைய அவேர்னஸ் அப்படின்றதையும் பேசியிருப்போம். அதே போல இன்னொரு சேனல்ல நம்ம நிறைய அப்ளிகேஷன்ஸ் எப்படி வேலை செய்யுது, இஎம்ஐ எப்படி வேலை செய்யுது, என்பிஎஃப்சி எப்படி வேலை செய்யுது, ஸோ எஃப்டி எப்படி வேலை செய்யுது, இதை பற்றி எல்லாம் தெளிவாக வந்துட்டு ஒரு வீடியோ அப்படின்றது வந்து போட்டிருப்போம். மறக்காம அதையும் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலோட லிங்க் கீழே வந்துட்டு கொடுத்துருக்கேன். நம்முடைய சோசியல் மீடியாவுக்கு போங்க, நம்ம ரெண்டு சேனலோட லிங்க்கும் அங்கே அவைலபிளாக இருக்கும். சரி, எனக்கு என்ன நடந்தது அப்படின்றத பார்த்துடலாங்க. அதாவது முதல்ல நான் லோன் அப்ளை பண்றதுக்காக போகக்குள்ள என்கிட்ட என்ன வாங்கினாங்க, அதாவது எலிஜிபிலிட்டி செக் பண்றதுக்கு என்கிட்ட ஆதார் கார்டு மட்டும்தான் வாங்கினாங்க. ஆதார் கார்டை வாங்கி அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு சில டீட்டெயில் எல்லாம் போட்டு பார்த்து எலிஜிபிலிட்டி அப்படின்றது வந்துட்டு எடுத்தாங்க. அந்த எலிஜிபிலிட்டி அப்படின்றது ஒரு லட்சத்தி நாலாயிரம் அப்படின்றது வந்திருந்தது. அப்ப எனக்கு வந்துட்டு அந்த எலிஜிபிலிட்டி எப்படி வந்தது அப்படின்றத நான் இன்னும் தெளிவா சொல்றேன். நான் இந்த ஒரு லட்சத்தி நாலாயிரம் எனக்கு எலிஜிபிலிட்டியா வந்ததுக்கு அப்புறம் என்கிட்ட அவங்க அடுத்த டாக்குமெண்ட் அப்படின்றது பேன் கார்டை கேட்டாங்க. பேன் கார்டை வாங்கி அதுல வந்துட்டு CIBIL செக் பண்ணாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. பட் எனக்கு ஆதார் கார்டில் தான் எல்லாத்தையுமே பார்த்துட்டு ஆதார் கார்டில் எலிஜிபிலிட்டி வந்ததுக்கு அப்புறமேட்டுக்கு தான் எனக்கு பேன் கார்டு வாங்கினாங்க. அதாவது எனக்கு ஆதார் கார்டு ஆல்ரெடி கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, எனக்கு ஒரு லட்சத்தி நாலாயிரம் லோன் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. அப்புறமேட்டுக்கு தான் இந்த பேன் கார்டு ஆப்ஷனுக்குள்ளேயே வந்துட்டு அவங்க போனாங்க. அடுத்தது பேன் கார்டு வாங்கிட்டாங்க. அதுக்கு அடுத்தது என்ன வாங்கினாங்க, இன்கம் ப்ரூஃப் ஏதாவது வாங்கினாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. இன்கம் ப்ரூஃப் எதுவுமே கிடையாதுங்க. அவங்க டைரக்டா எங்கிட்ட வாங்கினது என்னன்னா ஒரு கேன்சல் செக் லீப் வந்துட்டு வாங்கினாங்க. ஒரு சைட்ல ரெண்டு லைனை வந்துட்டு போட்டுட்டு அதுக்கப்புறம் கார்னர்ல போட்டுட்டு நம்ம அதை வந்துட்டு அவங்கள்ட்ட கொடுத்துடணும். ஸோ இதுதான் என் ப்ராசஸ். இப்படிதான் எனக்கு ஒன் லேக் ஃபோர் தௌசண்ட் அப்படின்ற ஒரு லோன் அப்லோட் பண்ணாங்க. சரி, இந்த ஒன் லேக் ஃபோர் தௌசண்ட் அப்படின்றது எதுக்கு கொடுத்தாங்க அப்படின்னு கேட்டீங்கன்னா, எனக்கு இது முழுக்க முழுக்க வந்துட்டு பைக் லோனுக்காக கொடுத்தாங்க. அதாவது பைக் வாங்கியிருந்தேன், எல்என்டி ஃபைனான்ஸ்ல நான் பைக் லோன் அப்ளை பண்ண போயிருந்தேன். அப்பதான் எனக்கு இது நடந்தது. நான் எங்க போய் அப்ளை பண்ணேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள் தான். நான் வந்துட்டு எங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஒரு டீலர் இருக்காங்க, அந்த டீலர்கிட்ட போய் பேசினேன். ஸோ இது போல சொன்னேன், என் டீட்டெயில் என்னோட CIBIL ஸ்கோர் கம்மியாக தாங்க இருக்கு, பட் எனக்கு இது வருமா, எனக்கு பைக் லோன் ஒன்று போடணும் வருமா அப்படின்னு கேட்டேன். இல்லை சார் செக் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்ற மாதிரி வந்துட்டு ஆதார் கார்டை வாங்கினாங்க. அந்த டீட்டெயிலை போட்டு பார்த்தாங்க, அதுல செக் பண்ணாங்க. சார் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி இருக்கு, ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபாய் இருக்கு, தாராளமா நீங்க வண்டி எடுத்துக்கலாம் அப்படின்றத சொல்லிட்டாங்க. என்ன சார் சொல்றீங்க, எனக்கு CIBIL கம்மியா இருக்குமே அப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்பதான் அவர் சொன்னாரு, சார் இது CIBIL அப்படின்றது பார்க்க மாட்டாங்க, ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் இவங்க லோன் அப்படின்றது கொடுக்குறாங்க. அப்புறம் ஏன் சார் பேன் கார்டெல்லாம் வாங்குறீங்க கேக்குறீங்க அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வரலாம். அந்த கேள்வி எனக்கும் வந்துச்சு. அப்புறமேட்டு தான் உங்கள்கிட்ட கேட்டேன். அதாவது நம்ம ஒரு லோன் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த ஸ்ட்ரக்சர் எப்படி வேலை செய்யும்? ஒருத்தர் நமக்கு வந்து கடன் கொடுக்குறாங்க, எந்த பணத்தை வேணா அவங்க நமக்கு கொடுத்துட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. சட்டப்பூர்வமா என்ன பணம் வந்துட்டு அவங்க கணக்கு காட்டுறாங்களோ அந்த பணத்தை தான் நமக்கு லோனா கொடுக்க முடியும். அப்ப யாருக்கு வேணா அதை தூக்கி கொடுத்துடலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுக்கும் கணக்கு அப்படின்றது காமிக்கணும். இப்ப நான் இவங்களுக்கு தாங்க, அதாவது வந்துட்டு இந்த விஸ்வநாதனுக்கு தாங்க நான் வந்துட்டு இந்த ஒரு லட்ச ரூபாய் கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி வாய் வார்த்தையா சொன்னா போதுமா? அங்க விஸ்வநாதன் பல லட்சம் பேர் இருப்பாங்க, பலாயிரம் பேர் இருப்பாங்க, என் இன்சிலேயே நிறைய பேர் கூட வந்துட்டு இருப்பாங்க. அதனால அது ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணிடும். அப்ப நான் என்ன பண்றேன்னா, விஸ்வநாதன் அப்படின்ற ஒரு ஐடியை நான் கொடுக்குறேன். அந்த ஐடி அப்படின்றது ஒவ்வொருக்கும் யூனிக்கா தான் வரும். அதாவது ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியா வரும். இப்ப என்னுடைய நம்பர் உங்கள்கிட்ட இருக்காது, உங்களுடைய நம்பர் எங்கிட்ட இருக்காது. ஸோ அந்த ஐடியோட பர்மனன்ட் அக்கௌண்ட் நம்பர் அப்படின்றது மாறி மாறி இருக்கும். எல்லாத்துக்குமே வந்துட்டு செப்பரேட்டான ஒன்னா தான் இருக்குமே தவிர எல்லாத்துக்கும் காமனான ஒண்ணு அப்படின்றது இருக்காது. அப்ப நான் இந்த ஐடியில ரிப்போர்ட் பண்றேன், இந்த விஸ்வநாதன் அப்படின்ற ஒரு பர்சனுக்கு நான் ஒரு லட்ச ரூபா லோன் கொடுத்துருக்கேன், ஒரு லட்சத்தி நாலாயிரம் லோன் கொடுத்துருக்கேன், அதுல இதுதான் கணக்குப்பா அப்படின்ற மாதிரி அதை ரிப்போர்ட் பண்றது தான் நமக்கு பேன் கார்டு அப்படின்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பங்கு அப்படின்றது வகிக்குது. ஸோ அதனாலதான் இந்த பேன் கார்டு அப்படின்றது மேண்டரி அப்படின்னு சொல்றாங்க. அப்ப பேன் கார்டு இல்லாம ஒருத்தன் கடன் தரேன்னு சொன்னானா அப்ப கண்டிப்பா அவன் ஏதாவது ஒரு வேலை பார்க்க போறான் அப்படின்றது தான் அர்த்தம். அதனாலதான் இந்த ஏழு நாள் அப்ளிகேஷன்ல என்ன பண்ணுவான், உங்கள்கிட்ட வந்து பேன் கார்டே வாங்க மாட்டான். ஜஸ்ட் நீங்க மொபைல் நம்பரை போட்டு ஓடிபி வெரிஃபிகேஷன் முடிச்சு இந்த கான்டாக்ட் லிஸ்ட் கேலரி இதெல்லாம் அளவு கொடுத்துட்டீங்கனாலே அவன் வேலையை அவன் ஆரம்பிக்க ஆரம்பிச்சிருவான். பேன் கார்டு, ஆதார் கார்டு இதெல்லாம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அப்புறம் ஏங்க ஒரு கேன்சல் செக்லிப் வாங்குனீங்க, அதுவும் சைட்ல கோடு அண்டர்லைன் பண்ணி கோடு கிளிக் வச்சுலாம் வாங்குனீங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஸோ இதுதான் நமக்கு வந்துட்டு இ நேச் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வந்துட்டு நேச், என்ஏசிஹெச் ஃபார்ம் நேச் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த நேட்சை எனக்கு வந்துட்டு வாங்கினாங்க. இந்த நேட்சை பற்றி நம்ம ஆல்ரெடி தெளிவான ஒரு வீடியோ உருவாக்கி அதை வந்துட்டு நம்மளுடைய சோசியல் மீடியாவில் கொடுத்துருக்குறோம். மறக்காம போய் பாருங்க. அதாவது வேடி தமிழ் சேனல்ல தான் நான் கொடுத்துருக்கிறேன். நான் நேட்ச் எப்படி வேலை செய்யுது, ஏன் நமக்கு பத்து வருஷம் எக்ஸ்ட்ரா வாங்குறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல தான் இருக்கும், ஆனா வந்துட்டு ஒரு வருஷம் தான் எனக்கு டென்யூ டேட்டு, இவன் என்னமோ ரெண்டாயிரத்தி முப்பத்தஞ்சு வந்து போட்டு வச்சிருக்கிறான், ரெண்டாயிரத்தி நாற்பது எல்லாம் போட்டு வச்சிருக்கான் அப்படின்ற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருந்துச்சுன்னா அந்த வீடியோல நான் விளக்கமா சொல்லியிருக்கேன், மறக்காம அதை போய் பார்த்துடுங்க. இப்போ நான் வந்துட்டு ஆதார் கார்டை மட்டும் எடுத்துட்டு போனா எனக்கு கண்டிப்பா லோன் கிடைக்கும், அதாவது பைக் லோன் தான் எனக்கு கிடைக்கும் அப்படின்றீங்கன்னா, ஸோ அதுல ஒரு வந்துட்டு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குங்க. முதல்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஆதார் கார்டை பேஸ் பண்ணி தான் லோன் அப்படின்றது கொடுத்தாங்க. இந்த பேன் கார்டு வந்துட்டு கொஞ்சம் இப்பதான், அதாவது ஆதார் கார்டு முன்னாடி வந்துருச்சு, பேன் கார்டு அடுத்தது வந்தது. ஸோ வந்துச்சு, அது எப்பவுமே இருக்குது. பட் ஆனா ரொம்ப பாப்புலர் ஆனது வந்துட்டு இப்ப ரீசெண்டா தான். அப்ப இதுக்கு முன்னாடி வந்துட்டு பெருசா பேன் கார்டு இருக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா யார்ட்டையும் இருக்காது. அப்ப என்ன ஆகும்னா ஆதார் கார்டை வச்சுதான் லோன் கொடுத்தாங்க. அப்ப அந்த சமயத்துல ஆதார் கார்டை வச்சு நீங்க ஒரு லோனை வாங்கி அந்த லோனை கட்டாம வந்துட்டு இழுத்தடிச்சோ, இல்ல அந்த லோனை வச்சு வந்துட்டு நீங்க சுத்தமா கட்டாம ஏமாத்திட்டு வந்தோ, இது போன்ற சூழ்நிலைகள் இருந்ததுன்னா அவங்களுக்கெல்லாம் லோன் கிடைக்காது. அதாவது ஆதார் கார்டு ரிப்போர்ட்டிங் அப்படின்றது அங்க நடக்குமா, அதனால உங்களுக்கு லோன் வந்துட்டு கிடைக்காம போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆதார் கார்டு எல்லாரும் ஆதார் கார்டையும் போட்டாலும் உங்களுக்கு எலிஜிபிலிட்டி ஆகாதுங்க.
யார் யாருக்கு எலிஜிபிலிட்டி இருக்கோ அதுதான் ஆகும். இப்போ எப்படி பேன் கார்டு நல்லா இருக்குது, CIBIL ஸ்கோர் நல்லா இருக்கு, இப்பெல்லாம் கொண்டு வந்துட்டாங்க. CIBIL ஸ்கோர்ல டைப் வச்சு CIBIL ஸ்கோர் நல்லா இருக்குதா தான் கொடுப்போம், கிரெடிட் ஹிஸ்டரி நல்லா இருக்கும் அப்படின்றது கொண்டு வந்துட்டாங்க. அதே போல ஆதார் கார்டுலையும் இருக்காங்க. அதனால பேன் கார்டு எடுத்துமே நான் எல்லாத்தையும் வாங்க போறேன் அப்படின்ற மாதிரி போகாதீங்க. அண்ட் அதே போல எனக்கு இந்த ப்ராசஸ் எப்படி நடந்ததுன்னா, எனக்கு வந்துட்டு ஒன் லேக் ஃபோர்டீன் தௌசண்ட் வந்துட்டு பைக்கினுடைய விலை. பட் எங்கிட்ட வந்துட்டு எவ்வளோ வாங்கினாங்கன்னா இருபதாயிரம் அப்படின்றது வாங்கினாங்க. அந்த ஆக்சசரிஸ்க்கு எல்லாமே சேர்த்து எனக்கு இருபதாயிரம் அப்படின்றது வந்துட்டு டோட்டலாக செலவாச்சு. அப்போ எனக்கு நான் எவ்வளோ கொடுத்தேன்னா டூ டுவெண்ட்டி தௌசண்ட் அப்படின்றது கொடுத்துட்டேன். அப்போ எனக்கு வந்து ஒன் லேக் ஃபோர் தௌசண்ட் அப்படின்றதுக்கான இது லோன் எலிஜிபிலிட்டி ஆகிட்டு அது அவங்களுக்கு பாஸ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் மந்த்லி மூவாயிரத்தி எட்நூத்தி முப்பத்தி மூணு ரூபா வந்துட்டு நான் பேமெண்ட் பண்ணிட்டு இருந்தேன். ஸோ இது எனக்கு தொடர்ந்து வந்து போய்கிட்டே இருந்துச்சு. இப்படி அந்த ஒரு லோன் அப்படின்ற ப்ராசஸ் எல்லாமே நடந்துச்சு. சரி, ஓகே, இப்படிதான் அந்த லோனையும் வந்துட்டு நான் கட்டி க்ளோஸ்லாம் பண்ணிட்டேன். ஸோ அதை பற்றி இன்னொரு சேனல்ல நம்ம அந்த சேனல்ல வந்து விளக்கமாக நான் வீடியோ போடுறேன். நான் இதுலேயும் நான் ஷார்ட்டாக வந்துட்டு போடுறேன், எப்படி க்ளோஸ் பண்ணேன், என்னென்ன ப்ராசஸ் வாங்கினாங்க என்னுடைய பைக் லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு, கார் லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு பேங்க்ல வாங்கின லோனை க்ளோஸ் பண்ணுறதுக்கு என்னென்ன ப்ராசஸ்லாம் வாங்குறாங்க அப்படின்ற எல்லாத்தையுமே சொல்றேன். இதுல நடந்த நன்மைகளை சொல்றேன், இதுல நடந்த தீமைகளை சொல்றேன். நிறைய விஷயங்கள் இருக்குங்க. ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபாலாம் வந்துட்டு இதில் நான் வந்துட்டு சேவ் பண்ணிட்டேன்னா பாத்துக்கோங்களேன். ஓகே நண்பர்களே, ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருந்திருக்கும். நான் வந்துட்டு பைக் இப்படி தான் வாங்கினேன். ஸோ அதில் வந்துட்டு ஆதார் கார்டை மட்டுமே வச்சு எனக்கு பைக் ப்ராசஸ் எல்லாமே பண்ணி கொடுத்துட்டாங்க அப்படின்றது உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன். இதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், அதை கீழே கமெண்ட்ல சொல்லுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு ரிப்ளை கொடுக்குறேன். அண்ட் அதே போல் கண்டிப்பாக இதில் நான் ஏதாவது ஒரு சில விஷயங்கள் விட்டு போயிருக்கோம், அதையும் வந்துட்டு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. ஏன்னா கற்றது கையளவு கல்லாதது உலகளவு அப்படின்றத வந்துட்டு நான் மிகப்பெரிய ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறேங்க. அதுக்காக தான் சொல்றேன். மறக்காம வந்து கீழே கமெண்ட்ல சொல்லிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல வேற ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் விஸ்வநாதன். பாய்.